Pudukkottai மாவட்டம் திருமயம் அருகே பிறந்து சில மணி நேரமே ஆன பெண் சிசுவை புதைத்தபோது அதன் அழுகுரல் கேட்டதால் அருகே இருந்தவர்கள் மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதுகுறித்த கூடுதல் தகவல் தருகிறார் எமது செய்தியாளர் மயில்வாகனன். மயில்வாகனன், வணக்கம். விரிவான தகவல்கள் என்ன?
வணக்கம். புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் அருகே உள்ள உதயசூரியபுரத்தில் இன்று பிறந்து சில மணி நேரமே ஆன பெண் சிசு வந்து புதைக்கப்பட்டதாக அழுகுரல் கேட்டு அந்த பக்கத்து வீட்டை சேர்ந்த பாட்டி ஒருவர் அந்த குழந்தையை தோண்டி எடுத்து இது குறித்து பனையப்பட்டி காவல்துறையினருக்கு தகவல் தெரிவித்துள்ளார். விரைந்து வந்த பனையப்பட்டி காவல்துறையினர் பிறந்து சில மணி நேரமே ஆன பெண் சிசுவை அருகே உள்ள பனையப்பட்டி அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் வந்து முதலுதவி அளித்து பின்னர் மேல் சிகிச்சைக்காக புதுக்கோட்டை ராணியார் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்த சம்பவம் அந்த பகுதியில் வந்து பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இதனையடுத்து பனையப்பட்டி காவல்துறையினர் நடத்திய முதற்கட்ட விசாரணையில் இந்த பெண் சிசு வந்து அதே உதயசூரியபுரத்தைச் சேர்ந்த வினோதா என்ற இருபத்தி ஓரு வயது கல்லூரி மாணவி வந்து இலுப்பூர் அருகே உள்ள தனியார் நர்சிங் கல்லூரியில படித்துட்டு வர்றாரு. இந்நிலையில வந்து அதே அவருக்கு வந்து இருபத்தி ஓரு வயதை சேர்ந்த சிலம்பரசன் என்ற காதலன் இருந்ததாகவும் இருவரும் காதலித்து வந்த நிலையில கருவுற்ற வினோதா இன்று அவருக்கு பெண் குழந்தை பிறந்துள்ளது. இந்நிலையில வந்து காதலனுடைய அறிவுறுத்தலின் பேரில வந்து இறந்த பெண் சிசுவை பிறந்த பெண் சிசுவை வந்து அதாவது திருமணம் ஆகிறதுக்கு முன்பே பிறந்ததால இறந்த காதலனுடைய அறிவுரையின் பேரில் வந்து இந்த பெண் சிசுவை வந்து புதைக்க முடிவெடுத்ததாகவும், மேலும் வந்து அவரோட சிலம்பரசன் அவரது காதலன் மற்றும் வினோதா ஆகிய இருவரிடமும் பனையப்பட்டி காவல் ஆய்வாளர் கௌரி விசாரணை நடத்தி வருகிறார். மேலும் வந்து பிறந்து சில மணி நேரமே ஆன பெண் சிசு வந்து புதைக்கப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.
நன்றி மயில்வாகனன் தகவல்களுக்கு.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.